Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி மற்றும் விமானப்படை உயர் அதிகாரிகளுக்கு இடையில் விசேட சந்திப்பு. நாட்டிற்கு வரும் பயன்படுத்தப்பட்ட வாகனங்களின் இரண்டாம் தொகுதி. யாழ்ப்பாணத்தில் மரணச் சடங்கில் வன்முறை, மூவர் கைது. இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் விசேட அறிவிப்பு. அம்பாறையில் கரையொதுங்கிய பாரிய தாங்கியால் பரபரப்பு. அதிகரித்த படுகொலைகள், சபையில் சஜித்திற்கு அரசாங்க தரப்பு பதிலடி. கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, 20 பாதுகாப்பு அதிகாரிகளின் தொலைபேசிகள் பறிமுதல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வர்த்தகர் கைது. தூங்கிக் கொண்டிருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் திடீர் மரணம். தொடர்பான விரிவான செய்திகள். நாட்டின் தற்போதைய பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பிலான கலந்துரையாடல் ஒன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் விமானப்படையின் உயர் அதிகாரிகளுக்கிடையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த கலந்துரையாடலானது இன்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றுள்ளது. இதன்போது நாட்டின் பாதுகாப்பு நிலைமைகள் தொடர்பான எதிர்கால செயற்பாடுகள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. வலுவான விமானப்படையாக இலங்கை விமானப்படையை வலுப்படுத்தல், இலங்கை இராணுவ மற்றும் கடற்படையின் முன்னெடுப்புகளுக்காக விமானப்படையின் ஒத்துழைப்பை பெற்றுக்கொள்வது தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இம்முறை வரவு செலவு திட்டத்தில் இலங்கை விமானப்படைக்கான ஒதுக்கீடுகளின் அளவு மற்றும் விமானப்படையில் தற்போது காணப்படும் தேவைகள் குறித்தும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இந்த கலந்துரையாடலில் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர, பாதுகாப்பு அமைச்சு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா, விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க உள்ளிட்ட விமானப்படையின் உயர் அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டுள்ளனர். ஜப்பானிலிருந்து இரண்டாம் தொகுதி பயன்படுத்தப்பட்ட வாகனங்கள் இன்று இரவு ஹம்பாந்தோட்டை துறைமுகத்தை வந்தடைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த 5 ஆண்டு காலமாக நிலவிய வாகன இறக்குமதி தடை தளர்த்தப்பட்டுள்ளது. அதன் முதல் தொகுதி நேற்று தாய்லாந்தில் இருந்து கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. தனிநபர் பாவனைக்காக விற்பனை செய்யப்படவுள்ள குறித்த வாகனங்கள் நேற்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்ததாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்திருந்தது. இறக்குமதி செய்யப்பட்டுள்ள டபுள் ஹெப் ரக வாகனங்கள் உள்நாட்டு சந்தையில் 24.5 மில்லியன் ரூபாய் முதல் 25.5 மில்லியன் ரூபாய் வரையிலான விலைக்கு விற்பனை செய்யப்படவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் மார்ச் மாத இறுதிக்குள் 4000 வாகனங்களை இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிகே தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் மரண சடங்கில் வன்முறையில் ஈடுபட்ட 3 இளைஞர்கள் ஒரு வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். வட்டுக்கோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வட்டு தெற்கு வட்டுக்கோட்டை பகுதியில் மரணச் சடங்கு ஒன்று நேற்றைய தினம் நடைபெற்றது. இதன்போது மரணச்சடங்கு நடந்த இடத்தில் இருந்த சில இளைஞர்களிடையே முரண்பாடு ஏற்பட்ட நிலையில் வட்டுக்கோட்டை போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு போலீசார் வருகை தந்ததும் சிலர் தப்பி சென்றனர். அத்துடன் மூவர் ஒரு வாளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். 2025ஆம் ஆண்டில் புதிய அரசியல் கட்சிகளை பதிவு செய்வதற்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணி நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் என இலங்கை தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. தேர்தல் ஆணைக்குழு இன்று விசேட அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளது. தேர்தல் நோக்கங்களுக்காக அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக கருதப்படுவதற்கான விண்ணப்பங்கள் நாளை பிற்பகல் 3 மணி முதல் மார்ச் 28ஆம் தேதி இரவு 10 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சம்பந்தப்பட்ட விண்ணப்பங்களை பதிவு தபால் மூலம் அனுப்பலாம் அல்லது சம்பந்தப்பட்ட கட்சியின் செயலாளர் நேரில் தேர்தல் ஆணைக்குழுவில் சமர்ப்பிக்கலாம் என்றும் தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அம்பாறை மாவட்டம் நிந்தவூர் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பகுதியில் பாரிய தண்ணீர் தாங்கியொன்று நேற்று மாலை கரையொதுக்கியுள்ளது. கடலில் நிலவும் கடும் காற்றால் பாரிய தண்ணீர் தாங்கி கரையொதுக்கி இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பாரிய தண்ணீர் தாங்கி இரும்பு உலோகத்தில் செய்யப்பட்டு அதன் மேல் ஃபைரினால் வார்க்கப்பட்டு இளம் பச்சை வர்ண கூம்பக வடிவில் காணப்படுகின்றது. கரையொதுங்கிய மிதவையை இராணுவம், கடற்படை, பொதுமக்கள் என பலர் பார்வையிட்டு வருகின்றனர். மேலும் இது தொடர்பில் கடற்படையினரும் போலீசாரும் விசாரணைகளையும் மேற்கொண்டு வருகின்றனர். சமீப காலங்களில் குற்றங்களின் எண்ணிக்கையில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு எதுவும் இல்லை என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். நாடாளுமன்றில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் இன்று எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையில் அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். நாட்டில் அதிகரித்து வரும் துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கவலை தெரிவித்து வன்முறை குற்றங்களுக்கு எதிரான அரசாங்கத்தின் நடவடிக்கை குறித்தும் கேள்வி எழுப்பியிருந்தார். அத்தோடு 2025ஆம் ஆண்டின் முதல் 2 மாதங்களில் 17 துப்பாக்கிச்சூடு சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. சட்டம் மற்றும் ஒழுங்கு, வெளிப்படைத்தன்மை மற்றும் பொது நம்பிக்கை ஆகியவற்றுக்கான அரசாங்கத்தின் உறுதிப்பாடு தொடர்பில் விமர்சனங்களையும் எதிர்க்கட்சித் தலைவர் முன்வைத்திருந்தார். இதேவேளை ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் இலக்கு வைக்கப்பட்ட படுகொலைகளின் செல்வாக்கு அதிகரித்து வருவது பொதுமக்களின் அச்சங்களை அதிகரித்துள்ளதாகவும் தெரிவித்தார். அதன்படி இவற்றுக்கு பதிலளித்த பொது பாதுகாப்பு அமைச்சர், இந்த ஆண்டின் முதல் 2 மாதங்களில் 14 குற்றங்களும் 2016 மற்றும் 2018ஆம் ஆண்டின் முதல் 2 மாதங்களில் தலா 12 சம்பவங்களும் 2024ஆம் ஆண்டில் முதல் 2 மாதங்களில் 14 சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் கடந்த கால குற்றங்கள் குறித்த தரவுகளின்படி இந்த ஆண்டின் முதல் 2 மாதங்களிலும் அதேபோன்ற நிலைமை காணப்படுவதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார். கணேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக அன்றைய தினம் நீதிமன்றத்தில் அவரை பாதுகாத்து வந்த காவல்துறை சிறப்பு படை மற்றும் சிறைச்சாலைகள் துறையைச் சேர்ந்த சுமார் 20 அதிகாரிகளின் கையடக்க தொலைபேசிகள் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் தொடர்பாக காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை மற்றும் சிறைச்சாலைகள் துறையைச் சேர்ந்த சுமார் 30 அதிகாரிகளிடம் வாக்குமூலங்களை பதிவு செய்ய கொழும்பு குற்றப்பிரிவு அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி அவர்களின் தொலைபேசிகளை சம்பந்தப்பட்ட விசாரணைகளை மேற்கொள்வதற்காக எடுத்து செல்லப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை கொலை சம்பவம் தொடர்பாக 15 சிறைச்சாலை அதிகாரிகளிடம் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் சிறைச்சாலை ஊடக பேச்சாளரும் சிறைச்சாலை ஆணையாளருமான காமினி பி திசாநாயக்க தெரிவித்தார். அத்தோடு கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நீர்கொழும்பு காவல் நிலையத்தின் காவல் அதிகாரி கொலை திட்டம் குறித்து ஆரம்பத்தில் இருந்தே அறிந்திருந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் வர்த்தகர் ஒருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சம்பவத்தில் பாணந்துறை பிரதேசத்தைச் சேர்ந்த 31 வயதுடைய வர்த்தகரே கைது செய்யப்பட்டுள்ளார். விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் சந்தேக நபரான வர்த்தகர் கொண்டு வந்த பயண பொதியிலிருந்து 30 லட்சம் ரூபாய் பெறுமதியான 20,000 வெளிநாட்டு சிகரெட் அடங்கிய 100 சிகரெட் காட்டுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதையடுத்து கைது செய்யப்பட்ட வர்த்தகர் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் மார்ச் மாதம் 5ஆம் தேதி நீர்கொழும்பு நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் போலீஸ் நிலைய தங்குமிட விடுதியில் இன்று போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் நித்திரையின் போது உயிரிழந்துள்ளார். அனுராதபுரம் போலீஸ் தலைமையகத்தில் உள்ள போலீஸ் உணவகத்தின் பாதுகாவலராக பணியாற்றிய 57 வயதுடைய போலீஸ் சார்ஜென்ட் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த போலீஸ் உத்தியோகத்தரின் சடலம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.